உங்களுடைய யூடியூப் வீடியோவில் நீங்கள் அடிக்கடி Subscribe பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாதுங்க. Subscribe பண்ணுங்கன்னு சொல்லாமல் நீங்கள் எப்படி சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணலான்னு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் என்னென்ன பெஸ்ட் ப்ராக்டிசஸ்லாம் பண்ணுறேன், Subscribe பண்ணுங்கன்னு அடிக்கடி சொல்லாமல் எப்படி நான் ஷார்ட்டஸ்ட் டைமில் சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணேன்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். Subscribe பண்ணுங்கன்னு அடிக்கடி சொல்லாமல் சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணுறதுக்கு ஒரு 4 டிப்ஸ் இருக்குது. அந்த 4 டிப்ஸை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் நான் என்னென்னலாம் பண்ணுறேன், பெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போது ஸ்டார்டிங்கில் நான் என்ன சொல்கிறேன்னா, Subscribe பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு தடவை போதும். இல்லை ஃபைனலாக வீடியோட எண்டில் நீங்கள் கேளுங்க. இப்போ நான் ஏன் ஸ்டார்டிங்கில் நான் உங்களை கேட்க சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்க்குறவங்க ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா எண்டு வரைக்கும் பார்க்குறவங்க ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் கேட்டுருங்க, எண்டுன்றது அவ்வளோ நெசசரி கிடையாது. நான் வந்து என்னுடைய சேனலில் ஸ்டார்டிங் 1 மினிட்டுக்குள்ளே Subscribe பண்ணுங்க ஒரு வாட்டி சொல்லுவேன், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். அது போக Subscribe logo animation, என்னுடைய லோகோ போட்டு ஒரு அனிமேஷன் மாதிரி வரும், இது மட்டும்தான் நான் பண்ணுறேன். ஆனால் என்னுடைய சேனலில் எப்படி ஒரு ஷார்ட் டைமில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க, அதற்கான ஒரு 4 டிப்ஸை இப்போ நான் சொல்கிறேன். முதல் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் Subscribe பண்ணுங்கன்னு அடிக்கடி சொன்னீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்டை ஒரு வீக்கெண்டுக்கு நீங்கள் வெளியில் கூப்பிட்டு போகிறீங்க, அவருக்கான முழு செலவையும் ஒரு ட்ரீட் மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நீங்கள் தான் ட்ரீட் கொடுக்குறீங்கன்றதுனால மற்ற நேரம் எல்லாம் கஞ்சத்தனமாக இருக்க ஒரு நீங்கள் வரீங்கன்றதுக்காக உங்களுக்கு நிறைய செலவெழுத்து விடணும், நிறையா அந்த நேரம் தான் நிறையா சாப்பிடணுன்னு இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது நீடி இஸ் க்ரீப்பின்னு சொல்லுவாங்க. ரொம்ப போட்டு அணத்திக்கிட்டே இருந்தால், ரொம்ப போட்டு நம்மளை வந்து சொரிஞ்சிட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு எரிச்சல் வருது இல்லையா? நிறைய YouTubers என்ன பண்ணுறீங்கன்னா, Subscribe பண்ணுங்கன்னு அடிக்கடி சொல்கிறீங்க. Subscribe பண்ணிட்டீங்களா, நீங்கள் ஏன் Subscribe பண்ணலை, கமெண்ட்ஸில் போய் கேட்குறது. அப்புறம் வந்து Subscribe logo அனிமேஷனாக மூஞ்சிக்கு முன்னாடி போகிறது, இல்லை வீடியோவுடைய சைட்லேயே வந்து சப்ஸ்கிரைப்னு ஏதோ ஒரு க்ளோயிங்கான ஐக்கான் போடுறது, இல்லை வீடியோ ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறாங்கன்னா அந்த வீடியோ மறைச்சு Subscribe to this channel அப்படின்னு போடுறது, இல்லைனா please subscribe, please like share subscribe. உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைபும் சிறு துளி பெரிய பெரிய வெள்ளம் மாதிரி ஆளாளுக்கு ஒரு டெக்ஸ்ட் மாதிரி போடுறீங்க. இந்த மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு வந்து மதிப்புன்றது இருக்காது. Subscribe பண்ணுங்கள் Subscribe பண்ணுங்கன்னு அடிக்கடி சொல்லாமல் உங்கள் வீடியோவில் வேல்யூ ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய ஆடியன்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய வியூவர்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக Subscribe பண்ணுவாங்க. இப்போ உங்கள் வீடியோவில் வேல்யூ எப்படி ஆட் பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாருங்கள், ஒரு வீடியோவை நீங்கள் ஷூட் பண்ணலாம், ஒரு ஐடியா உங்களுக்கு மைண்டில் இருக்கும். ஷூட் பண்ணும்போது இந்த கொஸ்டின் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கேட்டுக்கோங்க.
இப்போ நம்ம பண்ண போகிற வீடியோ ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்க போகுது. ஒரு 10,000 பேர் நான் பண்ணக்கூடிய இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 10,000 விதமாக அது இருக்குது. இனிமேல் ஸ்கூலில் வந்து 10th முடிச்சுட்டு ஒரு 11th போவோம். அப்போ 10த்துக்கு அடுத்த பேட்ச் ஸ்டூடெண்ட் வருவாங்க இல்லையா, அது மாதிரி அடுத்த கிரியேட்டர்ஸ் வரப்போகிறாங்க. இன்னும் 10,000 பேர் நம்ம பண்ணக்கூடிய அந்த டாப்பிக்கில் வீடியோ பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம வீடியோவில் அப்படி என்ன யூனிக்காக இருக்குன்னு இந்த மக்கள் வந்து பார்க்க போகிறாங்க. அந்த யூனிக் வேல்யூ நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? அப்படி யூனிக் வேல்யூ இல்லையா நீங்கள் வீடியோவை க்ரியேட் பண்ண வேணாம். வேல்யூ இருக்கா நீங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு வீடியோவை மக்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு யூடியூபுடைய அல்காரிதம் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய என்கேஜ்மெண்ட் மெட்ரிக்ஸ். என்கேஜ்மெண்ட் மெட்ரிக்ஸ்னால் அந்த வீடியோவை யாராவது லைக் பண்ணியிருக்காங்களா, இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்காங்கன்னா மக்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். யாராவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களா? கமெண்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்களுடைய நேரம் எடுத்து அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோவோட அவங்க என்கேஜ் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணுறாங்களா மற்ற பிளாட்ஃபார்மில், அப்போ இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, மற்றவங்களுக்கு இது தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறாங்க. இந்த என்கேஜ்மெண்ட் மெட்ரிக்ஸ்ன்றது யூடியூபுடைய அல்காரிதத்தை ட்ரிகர் பண்ணி உங்களுடைய வீடியோவை நிறைய பேருக்கு புஷ் பண்ணும். நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கீங்க, அல்லது எந்த ஐடியாவும் இல்லாமல் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதை க்ரோ பண்ண முடியாமல் ஸ்டக்காக இருக்கீங்க. நீங்கள் கவலைப்பட வேணாம். என்னுடைய பெய்டு பர்சனல் கோச்சிங்க்கு நீங்கள் வரலாம். பாருங்கள், இந்த பெய்டு பர்சனல் கோச்சிங்கில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா உங்களுடைய சேனலை என்னால் மானிட்டைஸ் பண்ண வைக்க முடியும். அதுவும் 120 நாளில். நீங்கள் இதற்காக எந்த ஒரு கீவேர்டும் இல்லை எந்த ஒரு ஸ்டெப்ஸும் நீங்கள் வந்து கடுமையாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மண்டே போட்டு பிச்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. மானிட்டைஸ் மாஸ்டர் மெத்தடுன்ற ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் மூலிமா உங்களுக்கு நான் கோச் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இங்கே என்னுடைய மெயில் ஐடி தெரியும், அதுக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம். இது வந்து பெய்டு கோச்சிங். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக ஹாய் ப்ரோ அப்படின்னு அனுப்பாதீங்க. உங்களை பற்றி 4 வரி, உங்கள் சேனலை பற்றி 2 வரி, நீங்கள் எதில் எடிட் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் ஷூட் பண்ணுறீங்க, இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, இதெல்லாம் சொன்னீங்கன்னா தான், அதாவது ஒரு அப்ளிகேஷன் எப்படி நீங்கள் போடுவீங்களோ அது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான் நான் அதை வந்து பார்த்துட்டு இவங்களுக்கு நம்மளால் கோச் பண்ண முடியுன்றதை நான் முடிவு பண்ணுவேன். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மெயில் பண்ணலாம். அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Subscribe பண்ணுங்கள் Subscribe பண்ணுங்கன்னு சொல்லாமல் ஆடியன்ஸோட ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துங்க. ஆடியன்ஸோட கனெக்ஷனை ஏற்படுத்துறதுக்கும் அவங்க Subscribe பண்ணுறதுக்கும் என்ன பொருள், என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாருங்கள், நிறையா பேர் இந்த சோஷியல் மீடியா ஸ்பேஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லையாக இருக்கட்டும், இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்குறாங்க. இன்ஃபர்மேஷன்றது ஆடியன்ஸோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தாது. நீங்கள் உங்களுடைய பர்சனல் ஸ்டோரிஸை ஷேர் பண்ணும்போது தான் அது வந்து கனெக்ஷனை ஏற்படுத்தும்.
இந்த கனெக்ஷன் எப்படி ஏற்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது ஒரு ஆள் உங்களுடைய வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து கனெக்ஷன் ஏற்படுத்த முடியும். நிறைய பேர் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ரிப்ளை பண்ணும்போது அவங்களுடைய ஃப்ரெண்டாக, ஒரு டெக்ஸ்ட் பண்ணுற ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் வந்து ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துகிறீங்க. அப்புறமா நான் ஸ்டோரிஸ்ன்னு சொன்னோன்னே நீங்கள் சாதித்த கதை, நீங்கள் உலகை வென்ற கதை அப்படின்லாம் சொல்லாமல் உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ், இந்த ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு சொல்லும் போது நீங்கள் ரொம்பவே அடிப்பட்ட கதை, ரொம்ப ஓப்பனாக நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு இங்கே பாருங்கள், நான் ஷூட் பண்ணுறேன், ஷூட் பண்ணும்போது இவ்வளோ டேக் வாங்கிட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன், இன்றைக்கி வந்து வெயில் இவ்வளோ இருக்குது, என்னால் என்னுடைய ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியல, அதாவது என்னுடைய நெகட்டிவ்ஸையும் நான் வெளியில் சொல்லும்போது இவனும் நம்மளை மாதிரி தான் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தும். ஆடியன்ஸ்க்கு ரிலேட்டபிளான கண்டென்ட் கொடுங்க. இப்போது நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்படி பண்ணுறாங்க. எப்படின்னா, மிகப்பெரிய ஒரு ஸ்டூடியோ செட்டப்பு, மிகப்பெரிய ஒரு லைட்டிங் செட்டப்பு, ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு தம்ப்நெயில் டிசைனர், இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, இதெல்லாம் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க வந்து எப்படி மாறிடுறாங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு ஆங்கர் மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ப்ரொஃபஷ்னல் ஆங்கரை பார்க்கணுன்னா நான் வந்து ரெகுலரான மெயின் ஸ்ட்ரீம் டிவிலே பார்த்துட்டு போயிடுவேன்ல. நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறது என்னென்னா, உங்களுடைய ஃப்ளாஸ் என்ன, நீங்கள் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி வந்து உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்க்குறதுக்கான இருக்கேன். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய மேட்டிமைத்தனத்தை காட்டுறாங்க, அவங்களுடைய பாண்டித்தியத்தை காட்டுறாங்க, அவங்க எவ்வளோ பெரிய ஸ்காலர், அதாவது அவங்க வார்த்தையை ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அது நம்ம காதுக்குள்ளே பாரங்கள் அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கமலஹாசன் மாதிரி நல்லா பேசுங்க, ஆனால் கொஞ்சம் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு மாஸ் ஆடியன்ஸுக்கும் புரிகிற மாதிரி எளிமைப்படுத்தி சொல்லுங்கள். இந்த சேனலில் எப்படின்னா 0லேருந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் போனேன்றதுக்கான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் 2 மாதத்தில் எப்படி ரீச் பண்ணேன்றதும் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த 2 வீடியோவும் நீங்கள் பார்க்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வீடியோ லிங்க்கை வந்து பின் பண்ணியிருப்பேன், அதை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.